Hello friends, welcome to Tamil History. நீங்கள் எவ்வளவோ மர்மமான விஷயங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த மர்மமான விஷயம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டானது. ஸோ இதை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா ஓகே, பட் கேள்விப்படலை அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படி என்னடா மர்மமான விஷயம் சொல்ல போகிற அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம எல்லாருமே மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருப்போம், ஓரளவு பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்போம். ஆனால் இதுவே ரொம்ப பெரிய மரங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சைஸில் இருக்குது, ரொம்ப வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாமே மேஜிக் வேர்ல்டு அப்படின்ற மாதிரி நிறைய மூவிஸில், காமிக்ஸ் அந்த மாதிரி இதில் வர மாதிரி மட்டும்தான் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் அதுவே ரியல் லைஃப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை உங்களால் நம்ப முடியுமா? அப்படின்னு நிறைய மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள் எல்லாமே எங்கெங்கே இருக்குது, அதுக்குன்னு தனி பண்புகள் நிறையவே இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil history. நம்ம லிஸ்ட்டில் ஏழாவதாக பார்க்க போகிறது ஜெயின் செக்யூயா. கலிஃபோர்னியா நாட்டில் மட்டுமே வளரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரம் வகை தான் இந்த ஜெயின் செக்யூயா. ஸோ இந்த ஒரு மரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உயரம் வளரக்கூடியது, கிட்டத்தட்ட முந்நூற்றி பத்து அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அறுபது அடி அகலம் வரைக்கும் இது வந்து வளரக்கூடிய ஒரு மரம். ஸோ இதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய தனிப்பண்பே இருக்குது. அது என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறு ஆண்டுகள் வரைக்கும் இந்த ஒரு மரம் உயிர் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனாலேயே இந்த ஒரு மரம் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிராகன் பிளட் ட்ரீ. பச்சை நிற ராட்சத காளான் பொருளாக இருக்கிற இந்த ஒரு மரத்தை நம்ம ரியல் லைஃப்பில் பார்த்தா கூட இது உண்மையிலேயே இருக்கா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அந்தளவு ஒரு காளான் மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குது இந்த ஒரு மரம். இதை நம்ம நேரில் பார்க்காம ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மரம் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு மரம் நிஜமாவே இருக்குது. அரபிக்கடலில் உள்ள சொக்கோட்ரா தீவில் மட்டும்தான் இந்த ஒரு மரங்கள் வளரக்கூடியது. இதுக்குன்னு ஒரு தனிப்பண்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய தண்டு பகுதியில் சிறு காயம் ஏற்பட்டுச்சுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு அந்த ஒரு மரத்திலிருந்து ரத்தம் போன்ற சிவப்பு நிறம் கலந்த ஒரு திரவத்தை வெளிப்படுத்தி அதுவே அந்த காயத்தை வந்து குணப்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பைன் ட்ரீ. போலந்து நாட்டில் மட்டும்தான் இந்த வகையான மரங்கள் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மலாக நம்ம மரங்கள்னு எடுத்துக்கிட்டால் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு சில மரங்கள் மட்டுமே லைட்டாக பெண்டாக இருந்திருக்கிற மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு பகுதியில் வளர்கிற எல்லா மரங்களுமே சி வடிவத்தில் வளர்ந்துட்டு இருக்கு. அதனுடைய தண்டு பகுதி எல்லாமே சி வடிவில் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. அது எப்படி இல்லை, ஒன்று ரெண்டு மரங்கள் இருந்தால் பரவாயில்ல, எல்லா மரங்களுமே அந்த மாதிரியான ஷேப்பில் இருக்குது அப்படின்றதான் அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கெஜ்ரே ட்ரீ. பக்ரைன் பாலைவன பகுதியில் கிட்டத்தட்ட நானூறு வருடத்துக்கு மேலே வளர்ந்துட்டு இருக்கிற ஒரே மிகப்பெரிய மரம் அப்படின்னா அது இந்த கெஜ்ரே ட்ரீ தான். ஏன்னா அங்கே நாற்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் வந்து இருந்துட்டு இருக்கும். அந்த ஒரு பகுதியில் வறண்ட தாவரங்களை வளர்றதுக்கு ரொம்பவே கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு மரம் மட்டும் நானூறு வருடத்திற்கு மேலே ரொம்பவே பசுமையாக வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற காற்றுலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஈரப்பதமுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாலு கிலோமீட்டருக்கு எந்த ஒரு நிலத்தடி நீரும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட மிக வெப்பமான வறண்ட சூழ்நிலையில் எப்படி இந்த ஒரு மரம் மட்டும் நானூறு வருஷம் ரொம்பவே செழிப்பாக இருந்துட்டு இருக்கு அப்படின்றதான் அந்த பகுதியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இதனாலேயே இந்த ஒரு மரத்தை பார்க்க நிறைய சுற்றுலா பயணிகள் எல்லாமே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க அந்த ஒரு பிளேஸ்க்கு.
அடுத்ததாக பார்க்க போகிறது பௌபாக் ட்ரீ. மடகாஸ்கர் தீவில் மட்டுமே வளரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மரங்கள் தான் இந்த பௌபாக் ட்ரீ. ஸோ இந்த ஒரு மரத்தையும் நம்ம நேரில் பார்க்காம ஃபோட்டோஸில் பார்த்தா கண்டிப்பாக இந்த ஒரு மரம் இருக்குது அப்படின்ற மாதிரியான சந்தேகம் தான் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஏன்னா அந்தளவு நூறு அடி வரை உயரம் வளரக்கூடியது, முப்பத்தாறு அடி அகலம் வரைக்கும் இந்த ஒரு மரங்கள் வளரக்கூடியது. இதனுடைய தனிப்பண்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய தண்டு பகுதியில் ஒரே டைமில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் நீரை நம்மளால் சேமித்து வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மரம் வருடத்தில் பல மாதங்கள் இலைகள் இல்லாமல் இருக்கிறதுனால பார்க்குறவங்களுக்கு இந்த மரத்தினுடைய உச்சியில் வேர்கள் முளைச்சிருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். ஸோ இதனாலேயே இந்த மரத்தை பார்க்கறதுக்கு நிறைய பேர் அந்த ஒரு பிளேஸுக்கு போயிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தி கிரேட் பேன்யான் ட்ரீ. தொலைவில் இருந்து பார்க்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய காடு மாதிரி இருக்கிற இந்த ஒரு மரம் உண்மையை சொல்லணும்னா ஒரே ஒரு ஆலமரம் தான். ஸோ கொல்கத்தாவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்பது அடி அகலம் கொண்ட இந்த ஒரு ஆலமரம் உலகில் உள்ள மிக அகலமான மரங்கள்ல இதுவும் ஒன்றா இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி பழமையான ஒரு மரம் தான் இந்த ஒரு மரம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு வேர் விழுதுகள் இந்த ஒரு மரத்தில் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மரம் அஞ்சு ஏக்கர் அளவில் ஒரு படர்ந்துருக்கு. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரம் இன்னும் பெருசாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இதனாலேயே இந்த ஒரு மரத்தை பார்க்க அங்கே நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து போகிறதுனால அந்த ஒரு மரங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இவங்க சாலைகளும் அமைச்சிருக்காங்க, நிறைய நாற்காலிகளும் போட்டிருந்திருக்காங்க. அடுத்ததான் நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது லிவிங் ஆர்ட் ட்ரீ. இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே உண்மையில இருந்த மரங்கள். ஆனால் இதை எல்லாமே இன்ஸ்பிரேஷனாக வச்சு ஒரு மனிதன் ஒரு மரங்களைவே இவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் வடிவமைக்க முடியுமா அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஸோ டார்லான்சன் அப்படின்ற ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா அவர் கற்றறிந்த தோட்டக்கலைகளை வச்சு ஒவ்வொரு மரங்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸான ஷேப்பில் வந்து வடிவமைச்சிருந்திருக்காரு. நாற்காலி, நுழைவாயில், மனிதர்கள், வலைப்பின்னல்கள் அப்படின்ற மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் வந்து வடிவமைச்சு ஒரு ட்ரீ சர்க்கஸ் அப்படின்ற ஒரு பூங்காவே அமைச்சிருந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு பூங்காவை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து அவர் வெளியிட்டிருந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு பூங்கா ரொம்பவே பாப்புலராக போயிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக அது வந்து விளங்கிட்டு இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்ச டிஃப்ரெண்ட்டான மரங்கள் லிஸ்ட். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe to Tamil History. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங் வந்து மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.